ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். வெனஸ்டே மார்னிங் சீக்கிரமாக எழுந்துட்டு பசங்களுக்கு பிடிச்ச மாதிரி நூடுல்ஸ் பண்ணி கொடுத்துட்டேன் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு. அவங்களும் சாப்பிட்டுட்டு குயிக்காக ரெடி ஆகிட்டாங்க. எங்களுக்கு உப்புமா பண்ணி பேக் பண்ணி எடுத்தாச்சு. சேம் கலர் ட்ரெஸ் பண்ணிவிட்டு எக்ஸைட்மெண்ட்டாக சீக்கிரமாக ரெடியாகி சொல்லாத வேலை கூட்டி சுறுசுறுப்பாக செய்கிறாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் டூ டேஸ் ட்ரிப்பு கிளம்பிட்டோம். எங்கள் வீட்டிலேருந்து அம்மா வீட்டுக்கு வந்து அவங்களையெல்லாம் பிக்கப் பண்ணிவிட்டு போகிற வழியில் நான் செஞ்சு கொண்டு வந்த உப்புமாவையும் சாப்பிட்டுட்டு நாங்கள் மூணாறு தான் கிளம்பி போயிட்டுருக்கோம். போகிற வழியில் பார்த்தா அப்படி ஒரு வெயில், சரியான வெயிலுங்க. அதனால் சில்லுன்னு ஒரு இடத்துல போய் சாப்பிட்லான்னு சொல்லி மறையூரெல்லாம் தாண்டி போய் ஒரு பஸ் ஸ்டாப் வந்துருந்துச்சு. அம்மா வந்து சிக்கன் பிரியாணி கொண்டு வந்திருந்தாங்க. மார்னிங் சீக்கிரமாக எழுந்து செஞ்சுருப்பாங்க போல இருக்குது. சிக்ஸ்டி ஃபைவ் ரைத்தா எல்லாத்தையும் கொண்டு வந்திருந்தாங்க. சாப்பிட்டுட்டு அந்த வியூவெல்லாம் ரசிச்சுட்டு அப்படியே மூணாறு பக்கம் போயாச்சு. போனதுக்கப்புறம் நல்லா மழை சாரலும் குளிரும் அடிச்சது. நல்லா சுட சுட காஃபி இருந்தால் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு இந்த காஃபி ஷாப் போயிருந்தோம். இங்கே வியூ வந்து சூப்பராக இருந்துச்சு. ஃபுல்லாக எஸ்டேட்டு, நடுவில் இந்த காஃபி ஷாப்பு. இங்கே நிறையா ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் எடுத்துட்டோம். காஃபியும் ஆர்டர் பண்ணியாச்சு. நல்ல மலை சாரலோட சுட சுட காஃபி குடிக்க யாருக்கெல்லாம் பிடிக்குமோ ஒரு லைக் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் மூணார் ரீச் ஆயாச்சுங்க. மூணார் போனதுமே பார்த்திங்கன்னா நல்லா மிஸ்ட்டு, பார்க்குறதுக்கே சூப்பராக இருந்தது. நாங்கள் ஆன்லைன்லேயே ரூமெல்லாம் வந்து ஒரு நாளைக்கு முன்னையே புக் பண்ணிட்டோம். ஆல்ரெடி நாங்கள் ஒரு டைம் வந்திருக்கோம், இது செகண்ட் டைம். இந்த டைம் வரும்போது ஃபுட்டெல்லாம் அவ்வளோ சரியில்லை, வெளியில் தான் சாப்பிட்டோம். மற்றபடி ரூமெல்லாம் க்ளீன் அண்ட் நீட்டாக இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே வந்து பால்கனி இருந்தது. இங்கேருந்து பார்க்கும்போது அந்த வியூவெல்லாம் வந்து சூப்பராக இருக்கும். டிவி கூடி இருந்ததுங்க. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என் சேனலை பார்க்குற மாதிரி இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே ஒரு லைக் கொடுத்துருங்க. இந்த பால்கனிலேருந்து வியூ பார்க்கும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். சுற்றியும் மலை தான், ஒரே பனிமூட்டமாக. யார் காஃபி டீ லவர், இங்கே காஃபி டீ கெட்டிலில் வச்சுருக்காங்க. வேணுங்கிற டைம் நம்ம காஃபி டீ போட்டு குடிச்சிக்கலாம். பாத்ரூமும் நீட் அண்ட் க்ளீனாக இருந்துச்சு. அப்படியே ரூமுக்கு பின்னாடி போனோம்னா சூப்பராக ஸ்விம்மிங் பூல் இருந்தது. பசங்களோட ஃபேவரட் பிளேஸுங்க. சும்மாவே நாங்கள் ஸ்விம்மிங் பூலில் குளிப்போம். அது சில்லுன்னு இருக்கிற தண்ணியில் விடுவாங்களா, ஃபுல்லாக குளிச்சுட்டு நாங்கள் வந்து நைட்டு டின்னருக்கு இங்கே பக்கத்தில் இருக்க ஒரு ரெசார்ட்டுக்கு வந்து சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்பி வந்துட்டோம். நெக்ஸ்ட் நாங்கள் எங்கே போனோம்னு அடுத்த விலாகில் பார்க்கலாம்.